Hey guys, welcome back to TRP Buzz Tamil. Yes, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து suntv பற்றின அப்டேட் தான். ஏன்னா லாட் ஆஃப் சேஞ்சஸ் நடந்திருக்கு. ஸோ suntv வந்து ஃபஸ்ட்டு லோகோ சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து சீரியல்ஸ் டைமிங்கே சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ suntv வந்து லோகோ சேஞ்ச் பண்ணுறப்போ வந்து நிறைய சேஞ்சஸ்லாம் கொண்டு வருவாங்கன்னு வந்து முன்னாடியே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே வந்து இந்த தடவையும் நடந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து சன் நெட்ஒர்க்ஸோட லோகோ எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணாங்க. ஸோ இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து சன்னில் prime time serials and non prime time சீரியல்ஸோட டைமிங்கையும் வந்து சேஞ்ச் பண்ணிருக்காங்க. லைக் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து ரீசெண்டாக லான்ச் பண்ண இருமலர்கள் சீரியலோட டைம் சேஞ்ச் பண்ணிருக்காங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா வந்து 2:30க்காக வந்து சேஞ்ச் பண்ணிருக்காங்க. ஸோ அப்போ வந்து 3:30க்காக என்ன டெலிகாஸ்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 10 ஓ கிளாக்காக டெலிகாஸ்ட் ஆகிட்டு வந்துட்டு இருந்த ஆடுகளம் சீரியலை வந்து 3 பிஎம்க்காக வந்து சேஞ்ச் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த சீரியல் வந்து ஓகே, பெட்டர் தான். ஏன்னா வந்து 10 பிஎம்மில் வந்து அவ்வளோ ரேட்டிங்ஸ் கிடையாது. ஸோ 3 பிஎம் ரீப்ளேஸ்மெண்ட் வந்து ஒரு நல்ல குட் சாய்ஸ் தான். அண்ட் இது ஓகே, பெட்டரான டைம் ஸ்லாட் சேஞ்ச் தான். அண்ட் அப்போது 10 பிஎம்க்கு என்ன சீரியல்னு பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் வந்து யாரும் எதிர்பார்க்காதது நடந்திருக்கு. ஏன்னா வந்து 10 பிஎம்க்கு வந்து எதிர்நீச்சல் கொண்டு வர போகிறாங்க. ஸோ டிவிலேயே வந்து அஃபிஷியலாக வந்து ப்ரோமோ லான்ச் பண்ணிட்டாங்க. லைக் 10 ஓ கிளாக்காக வந்து எதிர்நீச்சல் டெலிகாஸ்ட் பண்ணுறதாகவும், ஸோ 10 to 10:30 தான். அதுவும் வந்து வீக் டேஸ் வீக்கெண்ட் அந்த கணக்கெலாம் கிடையாமல் வாரத்தில் 7 நாளுமே வந்து எதிர்நீச்சல் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க 10 மணிக்கா. ஸோ எதிர்நீச்சல் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ஸோ 9:30க்காக பார்த்து பார்த்து பழகி போயிருக்கும். ஸோ அதை வந்து இப்போ 10 ஓ கிளாக்காக சேஞ்ச் பண்ண போகிறாங்க. லைக் எதிர்நீச்சல் ஃபேன்ஸ்லாம் வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா வந்து 9:30 to 9 change பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ யாரும் எதிர்பார்க்காத மாதிரி வந்து suntv வந்து ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துட்டான், 10 பிஎம்க்கு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ 9:30க்கு என்ன ஸ்லாட், அந்த 9:30 ஸ்லாட்டில் என்ன சீரியல் ரீப்ளேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து 9:30க்காக வந்து சிங்கப்பெண்ணே டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ சிங்கப்பெண்ணையும் வந்து வீக் டேஸ் மட்டும் இல்லாமல் வீக்கெண்டும் வாரத்தில் 7 நாளும் வந்து சிங்கப்பெண்ணையும் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க 9:30 மணிக்கா. ஸோ அப்போ வந்து 9 மணிக்கு என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நியூ சீரியல்ஸ் எதுவும் கிடையாது. ஸோ நியூ சீரியல் லான்ச் பண்ண போகிறாங்க பராசக்தி. ஸோ அதுக்கும் பதிலாக என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து 8:30க்கு டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க மூன்று முடிச்சியே வந்து 9 மணிக்கும் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. லைக் இப்போ வந்து விஜய் டிவியில் 1 ஹவர் டெலிகாஸ்ட் பண்ணாங்க சிறகடிக்க ஆசை, அண்ட் ஜீ தமிழ்லையும் 1 ஹவர் கார்த்திகை தீபம் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. ஸோ அதே போலயே வந்து 8:30 டு 9:30 வரைக்குமே வந்து மூன்று முடிச்சு சீரியல் தான் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அது இல்லாமல் வந்து இப்போது மகாசங்கமம் கொண்டு வர போகிறாங்க 7:30 to 8, அதாவது வந்து கயல் மருமகள். ஸோ இதான் வந்து new time slots of suntv serials. So லாஸ்ட்டாக வந்து ஒரு குயிக் ரிவைண்ட் பண்ணிக்கலாம். லைக் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து 2:30க்கு வந்து இரு மலர்களும் அண்ட் 3 பிஎம்க்கு வந்து ஆடுகளமும். ஸோ 7:30 to 8:30 வந்து மகாசங்கமம் ஆஃப் கயல் அண்ட் மருமகள். அண்ட் 8:30க்காக வந்து 8:30 to 9 வந்து 1 hour வந்து மூன்று முடிச்சு டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. அண்ட் 9:30 பிஎம்க்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து சிங்கப்பெண்ணே 7 டேஸும் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. அண்ட் 10 பிஎம்க்காக வந்து எதிர்நீச்சல் தொடர்கிறது. ஸோ இதுவும் வந்து 7 டேஸ் வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த டைம் ஸ்லாட்ஸ் சேஞ்சஸ் பற்றி உங்களோட தாட்ஸ் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறேங்க. அண்ட் டைம் சேஞ்ச் பண்ணலாமா வேண்டாமான்றதையும் சொல்லுங்கள். ஸோ இது போன்ற லேட்டஸ்ட்டான நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until signing off TRP Buzz Tamil. Thanks for watching and stay tuned. Bye.